வணக்கம். உங்களுக்காக எனது ஒரு சிறிய படைப்பிலிருந்து ஒரு சிறிய கவிதை. மனிதனின் மனதுக்குள் அகம்பாவம் இருக்கக்கூடாது. அகம்பாவம் இருந்தால் அந்த அகம்பாவம் என்னும் திமிர் என்னும் அகம்பாவம் அவனை எளிதாக அழித்துவிடும், எந்த விதத்திலாவது அழித்துவிடும். அப்படி திமிர் பிடித்து அழிந்தவனின் பல உதாரணங்களை சொல்லலாம். மகாபாரதத்தில் இந்த துரியோதனன் இருக்கிறானே, அவனிடம் பஞ்சபாண்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்ட நிலையில் அவனிடம் கெஞ்சி கேட்கிறார்கள், நாங்கள் வாழ்வதற்கு இருப்பதற்கு இடமில்லை, ஒரு ஐந்து ஊரையாவது கொடு. அவன் முடியாது என்கிறான். சரி, ஐந்து வீட்டையாவது கொடு. அதற்கும் முடியாது என்று சொல்லிவிட்டான். சொன்னவன் திமிரோட என்ன சொன்னான்? ஊசி நாட்டை இடம் கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். அதனுடைய பலன் அவனையும் அவனது சகோதரர்கள் அனைவரையும் அந்த பாரத போர் என்னும் மிகப்பெரிய போரில் அழித்துவிட்டது. அப்படிப்பட்ட மனிதனின் மனதுக்குள் திமிர் என்னும் அகம்பாவம் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு சிறிய கவிதை. யார் நீ? தலைப்பு என்பது யார் நீ? யார் நீ? என்னுள் இருந்து தினம் என்னையே அழிக்கும் திமிர் பிடித்த உருவே யார் நீ? என்னுள் இருந்து தினம் என்னையே அழிக்கும் திமிர் பிடித்த உருவே யார் நீ? நான் என்று என்னுள், நான் என்று என்னுள் நாளெல்லாம் வளர்ந்து என்னை பாழாகச் செய்யும் பாதகமே யார் நீ? நான் என்று என்னுள் நாளெல்லாம் வளர்ந்து என்னை பாழாகச் செய்யும் பாதகமே யார் நீ? குறை ஒன்றை சுட்டி, குறை ஒன்றை சுட்டி திருந்தென்று சொன்னால் மறுப்பொன்று சொல்லும் மதங்கொண்ட உணர்வே யார் நீ? குறையொன்றை சுட்டி திருந்தென்று சொன்னால் மறுப்பொன்று சொல்லும் மதங்கொண்ட உணர்வே யார் நீ? அழுகின்ற உடலுள், இந்த அழுகின்ற உடலுள் அகம்பாவம் என்னும் அகம்பாவம் என்னும் அழுக்குன்றை சேர்க்கின்ற அடங்காத பேயே யார் நீ? அழுகின்ற உடலில் அகம்பாவம் என்னும் அழுக்கொன்றை சேர்க்கின்ற அடங்காத பேயை யார் நீ? எனக்கு சாவொன்று வருமுன், எனக்கு சாவொன்று வருமுன் சருகென்று விழுந்து எனது முடமாகும் அறிவை தெளிவாகச் செய்ய போனி. நன்றி.